வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்களிலேயே ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை தான் இப்போ சிறப்பு பதிவா பார்க்க போறோம். இந்த மாதிரியான ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சமாக அந்த ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு செக்டாரா நான் பிரிச்சு சொல்லியிருப்பேன். எப்படி அப்படின்னா, இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தனியார்ல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி, அடுத்து ஆஹ் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியா சொல்லியிருப்போம். அடுத்து தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யும் போது எப்படி இருக்கும், அடுத்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்யும் போது எப்படி இருக்கும், இந்த மாதிரியா ஒவ்வொரு துறை வாரியாக எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களும் பெற போறாங்கன்றதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவுல ஒவ்வொரு பதிவுலையும் உங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களை நம்ம தாராளமாக சொல்ல முடியும். ஆனாலும் உங்க ஜாதக ரீதியாக சில தெய்வங்கள் முக்கியமான தெய்வங்கள் இருக்கும். அதனால அந்த ஜாதகத்தை நீங்க பார்க்கும்போதுதான் அந்த தெய்வம் தான் உங்களுக்கு துணை நின்று உங்களை வழி நடத்தி செல்லும். நீங்க அதை வழிபடாமலே இருந்திருக்கலாம், சில தெய்வங்களை நீங்க வழிபடாமலே இருந்திருக்கலாம். ஆனாலும் அந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடிய ஒரு தெய்வமாக தான் இருக்கும் ஜாதக ரீதியாக. அதனால நீங்க அந்த தசாபுத்தியும் பாத்தீங்கன்னா உங்க ஜாதக ரீதியாக தான் செயல்படும். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். கோச்சார நிலவர அந்த கிரகங்களை இப்ப தற்காலிகமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி எல்லாமே வருட கிரகங்களாக பயிற்சி ஆகும் போதும் அந்த கோச்சார கிரகங்களை வழிநடத்தி செல்லக்கூடிய கிரகங்கள், அதாவது தலைமை தாங்கக்கூடிய கிரகங்கள்னு சொன்னோம்னா அது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள். சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த தசாபுத்தி கிரகங்கள் தான் இந்த கோச்சார கிரகங்களை வழி நடத்தி செல்லும். அதனாலதான் நம்ம எப்போதுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப நம்ம கோச்சார நிலவரப்படிதான் ஒவ்வொரு நட்சத்திர அன்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த நட்சத்திர அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன் முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும்.
thulam rasi. thulam ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் chithirai natchathiram, மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்கள். thulam rasi பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடமான அந்த thulam ராசியில் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப பிரைட்டான நாலேஜ் வச்சிருப்பாங்க.
அதாவது இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாலேஜ் வேற யார்கிட்டயுமே இருக்காது. அந்த அளவிற்கு மிக துல்லியமாக எதையும் ஆராய்ந்து உதவி செய்பவர்களும் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் தான். ரொம்ப போல்டா, தன்னம்பிக்கையோட, ஒரு சுயமரியாதையோட வாழ்பவர்கள்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள், துலாம் ராசியில இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு ஆகப்பட்டது மிகவும் புது பொலிவுடன் ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட அவமானங்கள், ஏன்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சில பேர்கிட்ட பாத்தீங்கன்னா யதார்த்தமாக பழகி தன்னால ஒரு சில டைம் வருமானம் இல்லாதப்போ ஒரு நெருங்கிய நண்பர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சில கடன்கள்லாம் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை வாங்கிட்டு ஏண்டா அவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படின்ற அளவிற்கு அதிகமான ஒரு அவமானம், அசிங்கம்லாம் பட்டிருப்பீங்க. அந்த காசுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய சுற்றத்தார்களே உங்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் சரி மிகப்பெரிய அவமானங்களை கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை, நீங்க இந்த சமுதாயத்துல எப்படி இருக்கிறீங்க, எந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு காட்டுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களையவே சில பேர் பாத்தீங்கன்னா ரோல் மாடலா எடுத்து நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த அளவிற்கு இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிக பெரிய அளவுல சாதனைகளை புரியக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இந்த சாதனைகளை புரியறதுக்கு நமக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய சில கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த சனின்ற கிரகம் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் இடத்துல அந்த குருவாகப்பட்ட அந்த குருன்ற கிரகமும் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்லையும் உங்களை பின்தள்ளி இருப்பாங்க. அதாவது பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள். எந்த ஒரு வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை அசிங்கப்படாம அவமானம் படாம செஞ்சிருப்பீங்க. ஆனாலும் அங்க உங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷன்ன்றது இருக்கும். சில பேர் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சிருக்கும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்தி நீங்க அந்த ப்ராஜெக்ட் எப்படியாவது ஆர்டர்ஸை வாங்கிடலாம்னு நீங்களும் நிறைய ஒரு முயற்சி எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அதுல நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கும். இப்படிலாம் நிறைய பின்னடைவை சந்தித்த அந்த எட்டாம் இடத்துல இருந்த அந்த குரு பகவான் அந்த மாதிரியான பின்னடைவை கொடுத்திருப்பாரு. இப்போ ஒன்பதாம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால அந்த முயற்சி, அதாவது உபஜய ஸ்தானாதிபதியே அந்த பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த சாதனைகளாக மாற்றக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மிகப்பெரிய அளவுல அந்த சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கும். உங்களுடைய கடனுக்காக அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அப்படி இருந்தும் அதை விற்க முடியாம ஒரு நம்ம சொத்தை வாங்கி வச்சும் நமக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கே அப்படின்னு நிலைமையில இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதற்குண்டான ஒரு சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. எப்படியோ உங்களுக்கு உங்களுடைய சொத்து வந்து கைவிட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். உங்ககிட்டயே தக்க வச்சு கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வந்துரும். அதனால பெரிய அளவுக்கு நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாதிக்கப்பட மாட்டீங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு வரார். அடுத்து இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு அந்த ராகு பகவான் வர்றதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிக பெரிய அளவுல சில விஷயங்கள் தடைகளை கொடுத்து அதுக்கப்புறமா நிறைய வெற்றிகளை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் வேலையில இருக்கிறவங்க சில பேர் பாத்தீங்கன்னா கல்லூரி பருவம் முடித்து எனக்கு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் எல்லாருக்குமே அதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ருணரோக சத்ருஸ்தானமான அந்த இடத்துலயே அந்த பாவ கிரகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சில இடத்துல நிறைய சக்சஸ் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பிளேஸ்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி கிடைப்பதற்கும் அதிக அளவு ஆதாயங்கள் இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேருக்கு வேலையில அஹ் நிரந்தரமான ஒரு வேலை இருந்தும் அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் வரும். அதனால அந்த மாதிரி இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம். ஆன் சைட்டு, வெளிநாடு, அடுத்து பார்த்தீங்கன்னா அதர் ஸ்டேட்ஸ், இந்த மாதிரியான இடத்துக்கு போய் நீங்க வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு டெவலப்மெண்ட்ன்றது இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறீங்க சித்திரை நட்சத்திர அன்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிறைய ஒரு வாய்ப்புகள் கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வாய்ப்புகளே வந்திருக்காது. சில பேருக்கு வாய்ப்புகள் வந்தாலும் அதை தவற விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. அந்த டயத்துல உங்களால போக முடியாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த டயத்துல ஏதோ ஒரு இன்கன்வீனியன்ட் சூழ்நிலை வந்துருக்கும். இந்த மாதிரிலாம் வாய்ப்புகளை தவற விட்ட இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களை தேடி வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அந்த வாய்ப்புகள்னால நிறைய வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, பதவி உயர்வு இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா டைவர்ஸ் வழக்குல இருக்கிறீங்க. கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா தான் போயிட்டு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில என்னைக்குடா நமக்கு இதுல இருந்து ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நிவாரணமாக தான் இருக்க போகுது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த மட்டுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். அதுல உங்களுக்கு அடுத்து ஒரு மறுமண வாழ்க்கை, அடுத்து இரண்டாவது திருமணம், இந்த மாதிரிலாம் ஒரு உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்குண்டான ஒரு வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு. சித்திரை நட்சத்திரம் துலாம் ராசியில இருக்கக்கூடிய பெண்கள், இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா எப்போதுமே தன்னுடைய குழந்தைகள் மீது அதிகமாக அக்கறை காட்டுபவர்களாக இருப்பாங்க. ஆனா அந்த குழந்தைகள்னால கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு அவமானத்தை சந்தித்தவர்களும் இதே சித்திரை நட்சத்திர பெண்களாக தான் இருப்பீங்க. எந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் மேல ஒரு நம்பிக்கை வைத்து நீங்க அவர்கள்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தீங்களோ அவர்களே உங்களை ஏமாற்றும் அளவிற்கு சில தேவையில்லாத செயல்களை செஞ்சிருப்பாங்க. சில பெண்களினுடைய அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுறத அவங்க பார்த்து அதை அதை சகிச்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்ல சீராகுவதற்கு உண்டான ஒரு கா ஆண்டாக தான். சில பேர் எவ்வளவோ மதிப்பு மரியாதை காசு பணம் எல்லாம் இருந்தும் அந்த குழந்தைகள்னால மிக பெரிய அளவுல மனசால பாதிக்கப்பட்டவர்கள்னா இந்த சித்திரை நட்சத்திர பெண்கள் தான். என்னுடைய குழந்தை வாழ்க்கையில நல்லா இருந்தா போறோம், என்னுடைய பொண்ணு நல்லா இருந்தா போறோம், என்னுடைய பையன் நல்லா இருந்தா போறோம்ன்ற ஒரே நினைப்பாகவே இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளினுடைய வாழ்க்கை சீராகுவதற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வாய்ப்புகள், வேலையில ஒரு நிறைய உயர் பதவிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்களை சேர்ப்பதற்குண்டான ஒரு நேரம், நீங்களே உங்களுக்கு உண்டான ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்குண்டான ஒரு நேரமாகவும் இந்த சித்திரை நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை அறிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க சில பேர் கேட்பாங்க, மேம் எங்களுக்கு வந்து திருமணத்துல தடைகள் இருந்துகிட்டே இருக்கு, அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும், இல்ல அந்த திருமணத்துல என்ன பாதிப்பு இருக்குன்னு பார்க்கணும், இதுல இதை பத்திலாம் நீங்க சொல்லல. அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வாலிப வயதுல இருக்கிறோம், எங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி நீங்க சொல்லல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க. சில நேரமின்மை காரணமாக நான் சுருக்கமாக தான் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவான விஷயத்த கொடுக்க முடியுமோ அது மாத்திரம்தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சாலும் நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உண்டான தகவல்கள், அடுத்து உங்களுக்கு உண்டான முழு ப்ரிடிக்ஷன்ஸ், உங்களுக்கு உண்டான சந்தேகங்கள். சில பேருக்கு என்னதான் நம்ம ஜாதக ப்ரிடிக்ஷன் சொன்னாலும் சில பேருக்கு புரியாது, என்ன இது நவ கிரகங்கள்ல சனின்றாங்க, செவ்வாயின்றாங்க, புதன்றாங்க, எதுவுமே நமக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க ஏதோ சொல்றாங்க நம்ம ஏதோ வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சில பேர் இருப்பாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியணுமோ உங்களுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இந்த மாதிரியான ஒரு நோக்கி நீங்க பயணம் செய்யுங்க அப்படின்றத முழுவதுமா உங்களுக்கு விளங்குவதன் மூலமாக தான் நான் அந்த ப்ரிடிக்ஷனை சொல்லுவேன். அதனால அதை கேட்கணும் தெரிஞ்சுக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.